எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 2 ஏக்கராங்க. 2 ஏக்கர் எங்கே இருக்குதுன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கோவில்பாளையம், கோவில்பாளையத்துலேருந்து கிழக்கு சைடுங்க. சரியாக ஒரு 3.5 கிலோமீட்டரில் இருக்குதுங்க. 2 ஏக்கராங்க, வெறுங்காடுங்க. இது பஸ் ரூட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இது சொல்லும் விலை ஏக்கரா 1 கோடி ரூபாய்ங்க. நெகாசிபிள் ஆகும், கம்மியாகும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டே இருக்கும். பாருங்கள், இந்த பூமி தானுங்க. அழகாக ஸ்கொயரான பிட்டுங்க. ஏக்கரா 1 கோடி ரூபா சொல்கிறாங்க, குறைச்சி பேசலாமுங்க. யாராவது ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். சமசதுரமான பிட்டு, செம்மண் பூமிங்க. வேறு ஏதாவது லேண்டோ வீடோ தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள். பியூர் செம்மண் காடுங்க. நல்லா ரோடு ஃபேஸிங், பஸ் ரூட்டு மேலே பஸ் ஸ்டாப் பக்கமாக அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து சரியாக 3.5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த பூமியை ரீச் பண்ணிக்கலாமுங்க. அருமையான லேண்டுங்க. 2 ஏக்கரா, சொல்லும் விலை 1 கோடி. நம்ம இன்ஸ்டாகிராமில் நம்ம வீடியோ போட்டுக்கிறோங்க, பார்த்து அப்டேட் பண்ணாதே அப்டேட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த வெறுங்காடு தானுங்க. பக்கத்தில் பாருங்க, எல்லாம் தோப்பு நல்லா ஜம்முன்னு வச்சுருக்குறாங்க. ஜம்முன்னு பாருங்க, ரோடு ஃபேஸ்லேருந்து நீ அப்படியே வந்துக்கலாமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.